நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கி நம்ம எந்த ஃபர்டிலைசரும் பார்க்க போகிறது கிடையாது. அதுக்கு பதில் பன்னீர் ரோஸில் இப்படி ஒரு நன்மைகள் இருக்கா அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு பன்னீர் ரோஸில் ஊர்பட்ட நன்மைகள் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு, நம்ம முகத்துக்கு, நம்ம தலைமுடிக்குன்ட்டு எக்கச்சக்க நன்மைகள் வந்து இந்த நாட்டு பன்னீர் ரோஸில் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து அழகழகாக ஒரு பத்து வெரைட்டி ஆஃப் ரோஸ் இருக்கும், ஒரு பதினஞ்சு வெரைட்டி ஆஃப் ரோஸ் இருக்கும். ஆனால் கம்பல்சரி நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ரோஸ் வந்துட்டு இந்த பன்னீர் ரோஸுங்க. அவ்வளோ நன்மைகள் இந்த பன்னீர் ரோஸில் இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் ரோஸு பார்க்குறதுக்கு அழகான ரோஸ் மட்டும் இல்லைங்க, அதில் வந்து மருத்துவ குணங்களும் ஜாஸ்தி இருக்குது. ஃபஸ்ட்டு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு பன்னீர் ரோஸை நல்லா கழுவி கழுவிட்டு அதை எடுத்து அப்படியே நம்ம மென்று சாப்பிட்டோன்னா ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராகவும் இருக்கும். நம்ம வாயில் வந்துட்டு பேட் ஸ்மெல் ஏதாவது வந்ததுன்னா அந்த பேட் ஸ்மெல்லை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தன்மை வந்து இந்த பன்னீர் ரோஸ்க்கு இருக்குது. நம்ம உடம்பு வந்துட்டு பயங்கர ஒரு சூடாக இருக்கும் இல்லைங்களா? சில நேரத்தில் நம்மளுக்கு ஓவர் ஹீட் ஆகிடும். அந்த டைமில் இந்த பன்னீர் ரோஸை நம்ம வாயில் போடும் போட்டு வாயில் போட்டு மெல்லும் போது நம்மளுக்கு வந்து பயங்கரமான குளிர்ச்சி இந்த பன்னீர் ரோஸ் கொடுக்குங்க. நம்ம உடம்பை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த பன்னீர் ரோஸ் வந்து குளுமையாக்கிடும், குளிர்ச்சி ஆக்கிடும். அடுத்தது வந்துட்டு வயிறு கடுப்பு இருக்குது இல்லைங்களா? சிலவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, கேஸ்ட்ரிக் ஆகிடும், வயிறு கடுப்பாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த பன்னீர் ரோஸ் வந்து இதோட இந்த பெட்டல்ஸ், அந்த பெட்டல்ஸை வந்துட்டு நம்ம தண்ணியில் கலந்து நைட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது அந்த நம்ம வயிற்றில் இருக்கிற கேஸு, அதே மாதிரி வந்துட்டு இந்த வயிறு கடுப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனைலாம் வந்துட்டு இந்த பன்னீர் ரோஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால சரியாகும். கேர்ள்ஸுக்கு வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் ஒரு ஸ்டமக் பெயின் இருக்கும், அடுத்தது வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பன்னீர் ரோஸு அவ்வளோ நல்லதுங்க. சும்மாவே மென்று அந்த பன்னீர் ரோஸோட இதழ்களை அப்படியே மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வரலாம். ரெகுலராக குடிக்கும்போது இந்த பீரியட்ஸ் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் வராது. அதெல்லாம் சரியாக்குறது இந்த பன்னீர் ரோஸோட வேலைங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு வாயில் வந்துட்டு ஈரல் வீக்கமாக இருக்கும், கம்ஸ் வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாயில் வந்து அச்சரம் வரும், ஹீட் ஆச்சுன்னா அச்சரம் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சுடு தண்ணியில் இந்த பன்னீர் இதழ்களை போட்டுட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிட்டு வரும்போது அந்த பிரச்சனையும் குணமாகும். நம்ம வாயில் வர அச்சரம் அச்சரம் இருக்குது இல்லைங்களா, பாடி ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா வாயில் தான் முதல்ல காட்டும். ஸோ அந்த பிரச்சனையை சரியாக்குறதும் இந்த பன்னீர் ரோஸோட வேலை தாங்க. இப்போ நிறைய பேர் கம் கம்ப்யூட்டர் பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது, கண் ட்ரை ஆகுது. அதே மாதிரி கண் வந்துட்டு பயங்கர எரிச்சல் எடுக்குது இல்லைங்களா. இது ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருக்கும் நடக்கிறது. இந்த டைமில் நம்ம அந்த பன்னீர் ரோஸோட தண்ணியை வந்துட்டு ஊற வச்ச தண்ணியை வந்துட்டு கண்ணில் விடும்போது தண் கண் குளிர்ச்சியாகி அந்த எரிச்சல் வந்து அடங்குங்க. அதுக்காகவும் பன்னீர் ரோஸ் வந்து யூஸ் ஆகும். வெயில் காலத்தில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சிலவங்களுக்கு வேர்க்குரு வரும் இல்லைங்களா. அந்த வேர்க்குருவை சரி பண்ணுறது கூட இந்த பன்னீர் வந்து பன்னீர் ரோஸ் வந்து சரி பண்ணுங்க. பன்னீர் ரோஸில் வந்துட்டு விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு அந்த பேஸ்ட்டாகவும் அரைச்சி நம்ம பாடிக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா அதே மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு இதழ்களை போட்டு அப்படியும் குடிக்கலாம். ஸோ அதில் வந்து வேர்க்குரு பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு ஒரு தீர்வு வந்து இந்த பன்னீர் ரோஸ் கொடுக்குது. இதெல்லாம் வந்துட்டு பன்னீர் ரோஸோட மருத்துவ குணங்கள். இப்போ வந்துட்டு பன்னீர் ரோஸை வச்சு ஃபேஸ் மாஸ்க் கூட போடலாங்க. பன்னீர் ரோஸை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் தேன் கலந்து முகத்தில் போட்டு வந்தால் முகத்துன்னு வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி முகத்தில் சுருக்கங்கள்லாம் வராது. அந்த மாதிரியும் பன்னீர் ரோஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது வந்துட்டு பன்னீர் ரோஸ் ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, தலைமுடிக்கும் அவ்வளோ நல்லா யூஸ் ஆகும். தலைமுடி கொட்டுறதுலேருந்து தலைமுடியிலேருந்து டேண்ட்ரஃபு, ஸ்கேல்பில் வந்து ஒரு இச்சிங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இந்த ப நாட்டு பன்னீர் ரோஸ் கண்டிப்பாக வந்து சரி பண்ணக்கூடிய குணங்கள் பன்னீர் ரோஸ்க்கு இருக்குது. ஸோ இவ்வளோ குணங்கள் கொண்ட இந்த பன்னீர் ரோஸ் கண்டிப்பாக நம்ம தோட்டத்துலேயும் இருக்கணுங்க. அட்லீஸ்ட் ஒரு செடியாவது இருக்கணும். இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கலரில் இருக்குது. ரைட் பிங்க் ஒன்று இருக்குது, டார்க் பிங்க் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.